வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உலக பேரழிவு சார்ந்த ஒரு மிக பிரதான எச்சரிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை இப்ப பகிரங்கமா வெளியிட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். climate change, ஏன்பா உனக்கும் வேற வேலை இல்லை, ஒரு ஒரு வாட்டியோ வாரத்துக்கு ஒரு வீடியோ வச்சு இதை பத்தி போட்டுடுறேன், ஆனால் பிரயோஜனம் ஒன்றுமே இல்லைன்னு சில பேர் ஆரம்பத்திலே பேசுவீங்க. ஆக்சுவலாக நல்ல விஷயங்கள் சொல்கிறப்ப புரியாது, நடக்கிறப்ப தான் தெரியும், ஆஹா அப்பயே நம்ம உஷாராக இல்லாமல் போயிட்டோமேன்னு சொல்லிட்டு. அதனால் எந்த அளவுக்கு எத்தனை பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் இந்த விஷயம் சார்ந்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம் நம்ம சேனலில். அதான் இந்த கான்டென்ட்லையும் பண்ண போகிறோம். ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்லங்க, யுனைடெட் நேஷன், அதுல இருந்து ipcc அப்படின்ற ரிப்போர்ட் ஒன்றத்தை அவ்வப்போது அன்வீல் பண்ணுவாங்க. Intergovernmental panel on climate change, அதாவது உலக நாடுகளோட அரசாங்கங்கள் இருக்குல்ல, இந்த எல்லா நாடுகளோட அரசாங்கங்களையும் ஒன்றிணைச்ச ஒரு பேனல், பருவநிலை மாற்றம் சார்ந்து எல்லா விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கிற ஒரு பேனல். இந்த பருவநிலை மாற்றத்துக்கு எதிரான மனிதகுல போர்ல நாம எப்படி முன்னோக்கி ஓடணும், இந்த போரை எப்படி எதிர்கொள்ளணும், இது எல்லாத்தையும் வடிவமைக்கிற ஒரு பேனல். அப்பேற்பட்ட பேனலை தான் ipcc அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேனலோட ஆறாவது சிந்தசைஸ் ரிப்போர்ட் இப்ப வெளியாகி இருக்கு. இது ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே இந்த சிக்ஸ்த் செக்மெண்ட்ல வெளியாகி இருந்துச்சு, அதெல்லாம் ப்ரிலிமினரியா இருந்தது. ஆனால் final report, final synthesise report இப்போ வெளியாகி இருக்கு. இதுக்கு என்ன டைட்டில் அவங்க வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சர்வைவல் கைட் ஃபார் ஹியூமனிட்டி. புரியல, நம்ம மனித குலம் தப்பறதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறை, இதை தான் வச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி பெருசாக டிஸ்கஷன் பண்ணுவோமா, இல்லை தேவையற்ற மற்ற விஷயங்களை பற்றி பெருசாக பேசுவோமா? Okay, right. இந்த ரிப்போர்ட்டோட நோக்கங்கள் என்னென்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துக்குள்ள இந்த வளர்ந்த நாடுகள்லாம் இருக்குல்ல, அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள், நிறைய வளர்ந்த நாடுகள், இது எல்லாமே நெட் ஜீரோ எமிஷன்ஸை சாத்தியமாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எமிஷன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த கார்பன் எமிஷன்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க, உமிழ்வுன்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல. இந்த வாகனங்களில் ஃபுல்லாக அதிகப்படியான புகைகளை வெளியிட்டுக்கிட்டே இருந்து தேவையில்லாத டேஞ்சரஸான நிறைய வாயுக்கள் மூலமா ஒட்டுமொத்த உலகத்தையும் சூடுபடுத்திக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஏதோ கடையை தூக்கி அடுப்பு மேலே வச்ச மாதிரி லிட்டரலாக இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. இது போல எமிஷன்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஜீரோ லெவலுக்கு கொண்டு வரணும். இதுக்கான காலக்கெடுவா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டிஸ்க்குள்ள உமிழ்வுகளை பாதியாக குறைக்கணுன்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள நம்மளால ஒட்டு மொத்தமாக காலி பண்ணி நெட் ஜீரோ அப்படின்ற லெவலுக்கு வர முடியாம போனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பதுகளுக்குள்ள இந்த எமிஷன்ஸை பாதியாவாச்சும் குறைச்சா நல்லா இருக்கும்னு அந்த ரிப்போர்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டோட நோக்கமும் இதுதான், கோரிக்கையும் இதுதான். ஆக்சுவலா இதை ஆர்டரா பிறப்பிச்சிருக்கணும், ஆனா இப்போ வரைக்கும் கொடுமை அப்ஜெக்டிவ்ஸ் லிஸ்ட்ல தான் இது இருந்துகிட்டு இருக்கு. ரைட்டு.
இது போல பண்ணா என்னப்பா பலன் அப்படின்ற கேள்விக்கான பதிலையும் அந்த ரிப்போர்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போவே நம்ம விழிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஓரளவுக்காவது எமிஷன் சார்ந்து பேச ஆரம்பிச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, எமிஷன்ஸை குறைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம பூமி அண்ட் மனித குலத்தை ஏற்கனவே செதஞ்சு போயிருக்கு பாருங்க, இந்த சிதைவோடவே நம்மளால பராமரிக்க முடியும். அப்படி மட்டும் ஒரு வேளை நாம இப்பவும் விழிப்புணர்வு அடையாம அலட்சியமா செயல்பட்டு, எமிஷன் தானே என் வண்டி அவ்வளோ புகையை விட்டுட்டு தான் இருக்கும், மற்றபடி நான் உலக வெப்பமயமாதல் காரணமாக இருந்துகிட்டா இருப்பேன் அப்படின்ற முனைப்புல செயல்பட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா, இந்த நூற்றாண்டு முடிவுல இந்த வெப்பம் இருக்கு பாருங்க, வெப்பம் த்ரீ பாயிண்ட் டூ சி அளவுக்கு வெப்பம் ஏறும்ன்றது உறுதியா சொல்றாங்க. ஒருவேளை இந்த நோக்கங்கள்லாம் முன்னாடி பட்டியலிட்ட பாருங்க, இவ்வளோ நோக்கங்கள், இந்த நோக்கங்கள்லாம் நிறைவேறினாலும் கூட டூ பாயிண்ட் டூ சி அளவுக்கு வெப்பம் உறுதின்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ப நம்ம ஆல்ரெடி சொருகிக்கிட்டோம். அது இதுக்கப்புறம் ஆபத்தை அதிகமாக வச்சு கொண்டு போறதா இல்லை இருக்கிற ஆபத்துல மெயின்டைன் பண்றதான்றதா இந்த ரிப்போர்ட்டோட பிரதானமான அம்சமா இருந்துகிட்டு இருக்கு. ரைட்டு, இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது அந்த சிந்தசைஸ் ரிப்போர்ட்ல வெளியிடப்பட்ட முக்கியமான ஒரு கிராஃபிக்கல் இமேஜுங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆவரேஜ் டெம்பரேச்சர்ஸ் இருக்குல்ல, அது ஆல்ரெடி ஒன் பாயிண்ட் ஒன் சியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இது இப்படியே விட்டோம்னாக்கா ஒரு கட்டத்தில் நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போய் நிற்கும்ன்றாங்க. இவ்வளோ பெரிய தலைவலியை தான் நாம் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் இதுக்குள்ள. அப்படியே இந்த மீட்டர் போக போக இதே வெப்பநிலை அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா டூ டிகிரி செல்சியஸ்ல வந்து நிற்போம். அதுக்கப்புறம் three degree Celsius, four degree செல்சியஸ்லாம் உயர்ந்துருச்சுன்னா நாம வாழ்வதற்கு ஏற்ற சூழல் இல்லைன்னு அர்த்தம் இந்த பூமியில. அந்த அளவுக்கு வெயில் வாட்டி வதைக்கும். எங்க பார்த்தாலும் அனல் காத்து, எங்க பார்த்தாலும் ஹீட்டை மட்டும் தான் நம்மளால உணர முடியும். குளிர்ல சாகிறதுல என்னங்க சாவு, அதெல்லாம் சாவோட எண்ணிக்கை கம்மி. வெப்பத்துல துடி துடிச்சு ஆயிரக்கணக்கான மக்கள் சாகுறாங்க பாருங்க ஒவ்வொரு வருஷமும். இதுக்கு அந்த சாவு ஈடேயாகாதுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு கொடுமையான சாவு இது. இதை நோக்கி தான் மனுஷகுலம் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மீட்டர்ல இருக்க மெஷர்மெண்ட்ஸ் உங்களுக்கு சரியா புரியல அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா மேப்ஸ், இதை வச்சு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் எந்த அளவுக்கு பூமி வெப்பத்தை அதிகமா வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அந்த மேப்ல அவ்வளோ தெளிவா சொல்லியிருக்காங்க. இல்லை ஆப்பிரிக்காலாம் கொடுமைங்க, கொடுமை, அங்கதான் போட்டு வாட்டி வதைக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா இந்தியாவில் ஓரளவுக்கு ஓகே, ஆனால் இது எவ்வளோ நாள் தாங்க போகுதுன்னு தெரியல. அப்புறம் இந்த அமெரிக்க கண்டங்கள், அதுக்கப்புறம் இந்த மிடில் ஈஸ்ட்லாம் இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் நிலைமை ரொம்ப ரொம்ப கவலை. இவ்வளோ பெரிய விஷயம் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் நம்ம இதை பத்தி பேசக்கூட மாட்டோம். இதுல இருக்க மிகப்பெரிய கசப்பான உண்மையே இதுதான். ரைட்டு, சில நாடுகள்ல மட்டும்தான் பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இது சார்ந்த போர்ல அந்த நாட்டு அரசாங்கங்கள் தீவிரமா ஈடுபட்டு இருக்கு. ஆனா பல நாடுகள்ல இந்த போர்ல பங்கெடுக்க கூட முன்னாடி வர மாட்டாங்க. இந்த உலகன்றது எல்லா நாடுகளும் சேர்ந்ததுதான், இந்தந்த நாடுகளுக்கானது மட்டும் இல்லைன்னு ஐநா சொல்லியிருக்கு. ஐநா ஒரு விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் ஆதங்கப்பட்டு சொல்லிட மாட்டாங்க, ஆனா இதுல அவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சோலார் பவர், கார்பன் கேப்சர், இந்த ரெண்டு பணிகள்ல ஒரு சில நாடுகள் ஈடுபடுது. அதை நாங்கள் மனப்பூர்வமா வரவேற்கிறோம். இந்த ரெண்டுத்தை அடுத்தடுத்த லெவலில் கொண்டு போனாலே ஆட்டோமேட்டிக்கா climate change வார் இருக்குல்ல, இதுல மனுஷ கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை ரெண்டுத்தை கூட பல நாடுகள் கையில் எடுக்காம இருக்கிறதா எங்களுக்கு ஆதங்கமா இருக்குன்னு அவங்க பதிவு பண்றாங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு கிராஃபிக்கல் இமேஜ் தெரியுதுல, இது நல்லா ஒத்து பாருங்க.
நம்மளோட இந்த அலட்சியம் இருக்கு பாருங்க, உலக வெப்பமயமாதலை பத்தி பெருசா கண்டுக்காம இந்த climate சேஞ்சை முடிஞ்ச அளவுக்கு பூஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த அலட்சியம் தொடர்ந்துட்டே இருந்துச்சுன்னா பறவைங்க, விலங்குங்க, அப்புறம் நீர்ல வசிச்சுக்கிட்டு இருக்க உயிரினங்கள் இருக்கு பாருங்க, அது வரைக்குமே ஆபத்து உச்சம்னு சொல்றாங்க. மனுஷங்களுக்கு அல்டிமேட்டா ஆபத்து உச்சகட்டத்தை இன்னும் பெருசா அடையுன்றாங்க. அதுக்குதான் இந்த கிராஃபிக்கல் இமேஜ் தெளிவா நம்மளுக்கு வரையறுத்து காட்டுது. It means இந்த பறவைகள் விலங்குகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா one point five degree Celsius, இதுக்கப்புறம் இதே நிலை தொடர்ந்தா டூ டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் த்ரீ ஃபோர், இந்த அளவுக்கு வெப்பத்தை ஜீவராசிகளால் தாங்க முடியாது. இதே தான் மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உச்சகட்டத்தில் இருக்குன்றாங்க. இதெல்லாம் ஆவரேஜாக ஏறுறதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னப்பா நாற்பது டிகிரி செல்சியஸ் நாங்களாம் அப்படி கல்லு மாதிரி நிற்கிறோம், இது அஞ்சு தானே நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறேன். இது அக்குமுலேட் வேல்யூ கிடையாது, இந்த அஞ்சு சேர்ந்து மொத்தமாக இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறேன். அதனால தான் அந்த ரிப்போர்ட்டில் இவ்வளோ தெள்ள தெளிவாக இமேஜஸை கொடுத்துருக்காங்க. நேரம் இருந்தால் அந்த ரிப்போர்ட்டை முழுமையாக படிச்சு பாருங்க. ஏன்னா நாங்கள் படிச்சப்ப அவ்வளோ ஷாக்கிங்கான ரிவிலேஷன்ஸ் ஒன்று ஒன்றா வெளிப்பட்டுச்சு. இந்த நபருக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உலகம் அறிஞ்ச முகம், யூஎன்னோட செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டோனியோ கட்டரஸ். இவர் பயங்கர ஆதங்கமாக பேசினாருங்க. வீடியோவே இருக்கு ஆக்சுவலாக. ஆதங்கமாக பேசினார். என்ன சொன்னார்னா, climate time bomb is ticking அப்படின்னாரு. புரியல? மனுஷ குலத்துக்கு மேலே ஒரு டைம் பாம் உழவிக்கிட்டு இருக்கு, அது இப்போ டிக் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு, எப்போ வேணாலும் வெடிச்சு செதறலாம்னு அர்த்தம். அந்த டைம் பாம்புக்கு பேர் தான் climate. ஏன்னா நீங்கள் பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், இப்படி எந்த டெர்மினாலஜி வேணாலும் யூஸ் பண்ணுங்க, எல்லாம் குறிக்கிறது மனுஷனால ஏற்படுத்தப்படுற வெப்பம். இந்த வெப்பம் உலகமயமான வெப்பமா ஃபுல்லா மாறி ஒவ்வொரு ஆண்டும் மேலே மேலே போயிட்டு கிளேசியர்ஸ் எல்லாம் உருகிறதுக்கு காரணமா இருந்து கடல் நீர்மட்டம் இன்க்ரீஸ் ஆகி கடைசியில வந்து நிக்கிற இடம் இந்த உலகத்துல நிலப்பரப்பே பார்க்க முடியாம நீரால சூழ்ந்துருமோ அப்படின்ற பயத்துல. அதுவும் எல்னினோ இம்பாக்ட்ஸை பற்றிலாம் உங்களுக்கு சொல்லி தான் புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பருவம் தவறி ஒன்று ஒன்று நடக்கும். மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் வெயில் பொழந்து கட்டும், வெயில் நல்லா அடிக்க வேண்டிய நேரத்தில் மழை பொழந்து கட்டும். அப்படி பொழந்து கட்டுறதும் ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் அடிக்கும், ரெண்டு மாதங்களுக்கு வாட்டி வதைக்க வேண்டிய வெயில் ஒரே நாளில் அடித்து துவம்சம் பண்ணிடும். இது எல்லாமே எல்னினோ இம்பாக்ட்ஸாக வரும். இந்த எல்னினோட ஆரம்ப புள்ளியே குளோபல் வார்மிங் தான். அந்த குளோபல் வார்மிங்கோட ஆரம்ப புள்ளியே climate change தான். அந்த செயின் புரியுதா உங்களுக்கு? இதைத்தான் நாம தெரியாமே பண்ணிக்கிட்டு இருக்க இவ்வளோ நாளா. இதை பத்தி பேசினாதானே தெரியறதுக்கு, விழிப்புணர்வு அடைய மாட்டேன்னு சில பேர் நினைச்சா என்னத்த பண்றது? Okay, so climate time bomb is ticking. ரெண்டாயிரம் ஆண்டுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ வரைக்கும் ரெண்டாயிரம் ஆண்டுகள் எடுத்துக்கிட்டா கடைசி ஐநூறு ஆண்டுகள் இருக்கு பாருங்க, இதுலதான் அதீதமான வெப்பம் பதிவாகி இருக்கான். சொல்றது யூஎனோட பிதாமகன். ஸோ அதனாலதான் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ரேட் ஆஃப் டெம்பரேச்சர் ரைஸ் இருக்கு பாத்தீங்களா, இது தொடர்ந்து அதிகரிக்கிறது மனுஷ குலத்துக்கு ஒரு துளி கூட நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா ஒரு குறிப்பிட்ட புள்ளி விவர தகவல்கள், இது ரொம்ப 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 மேண்டேட்ரி. இந்த தலைமுறை முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆக்சுவலா அந்த சிந்தசிஸ் ரிப்போர்ட்ல இதை தான் பிரதானமாகவே பார்க்குறேன். அவ்வளோ முக்கியமான ஒரு டேட்டா இது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த காலகட்டங்களில் வாழ்ந்த மனுஷங்க எந்த அளவுக்கு வெப்பத்தோடு இருந்தாங்க. இதுக்கப்புறம் it means இந்த ரெண்டாயிரமாவது வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு மனுஷனும் எந்த அளவுக்கு ஹீட்டை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஹீட்டோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இதை தெள்ள தெளிவாக விவரிக்கிறது தான் இந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளி விவர தொகுப்பு. இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிறந்தவங்க எல்லாருமே இருக்க மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அடுத்தபடியா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிறக்கிற குழந்தைங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளை பிறந்தப்ப அதுக்கு ஓரளவு மட்டும்தான் ஹீட்டை ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் வருஷங்கள் ஓட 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 கைப்பகுதி வரைக்கும் ஹீட் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படியே கை முழுக்கவே பரவுது. இதுக்கப்புறம் கால்கள், உடல்னு உடம்பு முழுக்கவே ஒட்டுமொத்த ஹீட்ல மனுஷன் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ நாம இதை விட ஒரு ஸ்டேஜ் அட்வான்ஸாக தான் இருந்துட்டு இருக்கோம். சில பேர் பார்த்துட்டு இதுவே ஷாக்கிங்காக நினைப்பீங்க, ஆனால் இதை விட அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கும். Because இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி. இதுவே ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பமே பாருங்க, ஒட்டு மொத்தமான ஹீட் வேவ் போட்டு வாட்டி வதைக்குது. பிறந்த குழந்தை முத கொண்டு ஹீட்டோட தான் ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கு. இது வளர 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 என்ன ஆகுது, ஒட்டுமொத்த ஹீட்டோட உச்சகட்டத்தை நாம பார்க்க நேரிடுது. இப்போ நம்ம உடம்பு ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாங்குதுன்னு வச்சுக்கோங்க, வெயில போயிட்டு வரோம் வெளியே, திடீர்னு எண்பது டிகிரி செல்சியஸை தாங்கணுன்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா தாங்க முடியுமா? நாம் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இந்த கலர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது இண்டிகேட் பண்ணுறது எது எதுனா, இந்த கலர் இண்டிகேட் பண்ணுறது வெரி லோ, அந்த ஹீட் இருக்குல்ல வெரி லோ, இந்த நிறம் லோ, இது இன்டர்மீடியேட், இது ஹை, இது வெரி ஹை. நாம் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியேட் லெவலில் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இது ஹைன்ற நிலைமை ஏற்றத்துக்கு சில வருஷங்கள் போதும், வெரி ஹைன்ற நிலைமை ஏற்றத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமே அதிகபட்சம் நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசலாம். சிசிபிஐ கேள்விப்பட்டிருக்கீங்களா? climate change பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு climate ஆக்ஷன் நெட்வொர்க்குங்க. Independent monitoring tool for tracking the climate prediction performance. இந்த climate change சார்ந்த ஒவ்வொரு நகர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்போட முக்கியமான வேலையே. இதை மானிட்டர் பண்ணி மதிப்பெண் வழங்குவாங்க. இந்தந்த நாடுகளில் இந்தந்த லெவல் இருக்குப்பா, இந்த நாடு கரெக்டாக climate change எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்குப்பா, இந்த நாடு என்னப்பா கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டுது, இது போல எல்லா விஷயங்களையும் இண்டெக்ஸா மதிப்பெண் கொடுத்து ஒரு பட்டியலை தயார் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த சிசிபிஐ பட்டியல் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல இருந்து தயார் செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கான அளவீடுகளை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லா நாடுகளையும் உள்ள கொண்டு வந்து வைக்கல. அவங்க இந்த பருவநிலை மாற்றத்துக்கு காரணமான முக்கியமான நாடுகளை மட்டும்தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் அண்ட் அந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகள் இருக்குல்ல அதுங்க, இப்படி ரெண்டு தரப்பும் சேர்ந்து தான் ஒட்டுமொத்தமாக அளவீடுகளுக்கான முக்கிய நாடுகளை வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் பிளஸ் யூரோப்பியன் யூனியன் மட்டும் உள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தோட ஒட்டுமொத்தமான இந்த ஜிஹெச்ஜி இருக்கு பாருங்க, அதாவது கிரீன் ஹவுஸ் கேசஸ்ன்னு சொல்லுவோம். இதோட ஒட்டுமொத்த உலக கான்ட்ரிபியூஷன்ல தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்துக்கு மேலேயும் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஐம்பத்தி ஒன்பது நாடுகளும் அந்த யூரோப்பிய யூனியன் நாடுகளும் தான். ஸோ அதனால தான் இதெல்லாத்தையும் மட்டும் வச்சு இந்த லிஸ்ட்டை மேக் பண்றாங்க. இந்த ஜிஹெச்ஜி மூலமா எமிஷன்ஸ்க்கு இவ்வளோ காரணகர்த்தாவா திகழ்ந்துகிட்டு இருக்க நாடுகள்ல பருவநிலை மாற்றம் சார்ந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுருச்சுன்னா பெரிய விஷயங்க, வரப்பிரசாதம். இப்போ நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க சிதைவுல இருந்து ஓரளவுக்காச்சும் மீள முடியும், ஓரளவுக்காச்சும். ஓகே, இதுல கிரைட்டீரியாஸ் எது எதெல்லாம் வச்சு மதிப்பெண் வழங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரிஸ்ல பதினான்கு இண்டிகேட்டர்ஸை வச்சிருக்காங்க. இதுதான் கிரைட்டீரியாவா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஜிஹெச்ஜி இருக்குல்ல, கிரீன் ஹவுஸ் கேசஸ், இதோட எமிஷன்ஸ்க்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓவராலாக இவங்க கொடுத்துட்றாங்க. அதாவது பத்துக்கு நாலு மார்க்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் ரெனியூவபிள் எனர்ஜி, இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்னு சொல்லுவோம், இதுக்கு twenty percentage, energy use twenty percentage, climate policy twenty percentage. ஒட்டு மொத்தமாக கூட்டினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நிற்கும். இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு it means நூறு மதிப்பெண்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்ணை இந்த நாடு பெறுது அப்படின்றதான் இந்த இண்டெக்ஸ். இந்த நாலு விஷயங்கள் இருக்குல்ல கிரைட்டீரியால, இதுல லாஸ்ட் ரெண்டை விட்டுருங்க, இந்த எனர்ஜி யூஸும் இந்த climate பாலிசியும். ஏன்னா இதெல்லாம் அந்த அந்த நாட்டு அரசாங்கம் நினைச்சாதான் பண்ண வேண்டிய விஷயம். மேலே ரெண்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஹைலைட்டே, சாமானியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். Green house gases emissions and renewable energy. இதுல முதல்ல இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் இருக்குல்ல, இதை பத்தி பார்த்துடலாம். இந்த கார்பன் டை ஆக்சைடு சிஓ டூன்னு சொல்லுவோம், மீத்தேன் சிஹெச் ஃபோர்னு சொல்லுவோம், நைட்ரஸ் ஆக்சைடு என் டூ ஓன்னு சொல்லுவோம். இந்த மூணு தான் கிரீன் ஹவுஸ் கேஸ் செக்மெண்ட்லேயே டாமினன்ட். இந்த ஹீட் ஆகுது ஹீட் ஆகுது உலக வெப்பமயமாகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, அதுக்கு அடித்தளமே இந்த மூணோட எமிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறது தான். உதாரணத்துக்கு இந்த இமேஜை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. சூரியன், ஓகேவா, இதோட வெப்ப அலைகள் அப்படின்றது C O two, H two O, C H four, இந்த மூணு சொன்ன பாருங்க, அதுதான். இந்த உமிழ்வுகளால எந்த அளவுக்கு ஹீட் வேரியேஷன்ஸ் அதிகமாகுது, மனுஷ குலத்தை தாக்குற அபாயத்தை அதிகமாகுதுன்றது இந்த வரைபடம் மூலமா உங்களுக்கு தெளிவா புரியும். அடுத்தபடியா இந்த ரெனியூவபிள் எனர்ஜி, இது ஒண்ணு இல்லைங்க, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னா இயற்கையை நம்ம ஆற்றலா மாத்திக்கிறது. இந்த புதைப்படிவ எரிபொருளா இருக்குல்ல, அதையெல்லாம் தூக்கி தூர போட்டு இந்த சோலார், அதாவது சூரியன்ல இருந்து நம்ம மின்சாரத்தை எடுத்துக்கிறது. அப்புறம் விண்ட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, காற்றாலை இருக்கு பாருங்க, அது மூலமா நம்ம பவர் எடுத்துக்கிறது. இந்த ஜியோ தெர்மல் அப்படின்னா பூமியோட ஹீட் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் ஹைட்ரோ அப்படின்னா பெரிய பெரிய அணைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ பிளான்ட் போட்டிருப்பாங்க, நீரோட ஓட்டத்தை வச்சு அவங்க எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அதுவா இருக்கட்டும். ஓஷன், இந்த கடல் அலைகள் இருக்குல்ல, இதோட ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் எனர்ஜி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கடைசியா பயோ, உயிரி சார்ந்து இந்த பயோ மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் வச்சு எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்றது. இந்த விஷயங்களை ஒரு நாடு கரெக்டாக கொண்டு வந்து எனர்ஜியை ஃபுல்லாக இதுலேருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை வச்சு climate சேஞ்சை முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் இதை எத்தனை நாடுகளில் பண்ண முடியுது? உதாரணத்துக்கு நம்ம நாடு எடுத்துக்கோங்களேன். இப்போ வரைக்கும் நாம அதிகப்படியாக இந்த நிலக்கரியை எரிச்சு அது மூலமாக கிடைக்கிற மின்சாரம் இருக்குல்ல, அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜுக்கு மேலே அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் மற்றபடி இந்த ஹைட்ரோ அது இதுன்னு சின்ன தான் வருது. சோலார் பேனல்ஸ்ல இப்போ தான் உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் சோலார் பேனலை வாங்கி பயன்படுத்த ரெடி, நான் அவங்க மேலே குறை சொல்ல விரும்பல. ஆனால் எங்கே பிரச்சனைனா, இதை இன்ஸ்டால் பண்ணுற காசு இருக்குல்ல, அது அதிகம். இந்த பேனல்ஸ்க்கான வேர்த்தும் ரொம்ப அதிகம். இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பயமாக உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே அதிகமாக போயிடும், தேவையான பவர் வராதோன்ற பயத்திலேயே நிறைய பேர் சோலார் பக்கம் போக மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த போர்டை செட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இடம் தேவைப்படுது. இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிறப்ப எப்படிப்பா நாங்கள் செலவு பண்ணி பண்ண முடியும், அதனால நாங்கள் ஃபுல்லாக அந்த நிலக்கரி எரிச்சு வர கரண்ட் இருக்குல்ல, இதை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக மக்கள் பல பேரும் சொல்லியிருக்க விஷயம். இதை இந்த நிகழ்ச்சியோட அரசின் காதுகளுக்கு சொல்ல விரும்புகிறோம். இதில் பார்த்து ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா சோலாரை வேஸ்ட் பண்ணி இந்த எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுற வேலையில நாம பெருசாக இருக்க முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு எனர்ஜி செக்மெண்ட்லையும் நாம அடுத்தடுத்த கால் தடத்தை பதிக்க ஆரம்பிச்சா எமிஷன் அப்படின்ற பிரச்சனையிலிருந்து நாம வெளியே வரலாம். சரிப்பா, இது ஒரு தூரம் சொன்னதெல்லாம் ரைட்டு. அந்த இண்டெக்ஸ்ல எந்தெந்த நாடுகளாக டாமினண்ட்டாக இருக்கு, அந்த முதல்ல இருக்க டாப் த்ரீலாம் சொல்லுவாங்களே, அதில் எந்தெந்த நாடுகள் இருக்கு? ஏன்னா டாப் த்ரீனா அவங்க தான் நல்லா ஷைன் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். நான் சொன்ன இந்த விஷயத்தை எல்லாத்தையும் அப்படி நீங்கள் கேட்டீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? டாப் த்ரீல ஒரு நாடு கூட கிடையாது. இப்போ வரைக்கும் அந்த மூன்று இடங்களும் எம்டியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதா? இது வரைக்கும் எந்த ஒரு நாடும் இந்த பருவநிலை மாற்றம் சார்ந்த முயற்சியில ஹண்ட்ரட் பர்சன்ட் மும்முரமாக ஈடுபடலை. பாப்புலேஷன் அதிகமாக இருக்க நாடோ கம்மியாக இருக்க நாடோ ஈடுபடலை. அதை தான் இது உணர்த்துது. சரி, ஓகே, நம்மளுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா டென்மார்க், அஞ்சாவது இடத்துல ஸ்வீடன், ஆறாவது இடத்துல சிலி, ஏழாவது இடத்துல மொராக்கோ. ஓகேப்பா, அப்போ இந்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து நம்ம இந்தியா தான். அந்த பட்டியலை எட்டாவது இடத்துல நாம இருக்கோம். It means India இருக்கு. டாப் டென்ல இடம் பிடிச்சிருக்க ஒரே ஒரு ஜி டுவெண்ட்டி உறுப்பு நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும்தான். அப்போ ஜி டுவெண்ட்டில இந்தியா தவிர்த்து இன்னும் பத்தொன்பது நாடுகள் இருக்கு. அதில் ஒன்று கூட இந்த பட்டியலில் டாப் டென்னுக்குள்ள வரவே இல்லை. புரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு அலட்சியமா உலக தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு? இதுக்கு முன்னாடி இந்தியா பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருந்துச்சு. ஆனால் நம்ம ஓரளவுக்கு ஒரு சில முன்னேற்பாடுகளை செய்ய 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 தான் ரெண்டு இடங்கள் முன்னேறி எட்டாவது இடத்துக்கு போயிருக்கோம். இதுல நாம டாமினண்டா இருக்கணும் அப்படின்னா பெரிய டாஸ்க் தான். ஏன்னா பாப்புலேஷன் இங்கே அதிகம். அதையும் தாண்டி நம்ம இந்த செக்மெண்ட்ல ஜெயிக்கிறது கஷ்டம் தான், பட் முடியாத காரியம் கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. யூகே இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த இண்டெக்ஸ்ல பதினோராவது இடத்துல இருக்கு. யூகே விடுங்க, அடுத்தபடியா சைனாக்கு வாங்க, நம்ம பங்காளி தேசம். சைனா பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருக்கு. ஏன்னா அங்கே எந்த அளவுக்கு மேனுஃபேக்சரிங் ஹப் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேணாம். நீங்கள் பயன்படுத்துகிற பெரும்பாலான பொருட்கள் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனான்ற வார்த்தைகளை பார்க்க முடியும். அதுக்கு காரணம் சைனாவில் உற்பத்தி பண்ண பொருட்கள்னு அர்த்தம். அதனால உலகத்தோட ஒட்டுமொத்த உற்பத்தி மையமாக சைனா திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்கே ஹீட் ப்ரொடியூஸை அவ்வளோ சீக்கிரம் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ இதனாலே climate change எதிர்த்து மிக பெருசாக போராடாத நாடுகள் பட்டியலில் சைனா டாப்ல இருந்துகிட்டு இருக்கு. எங்கே டாப்ல இருக்கணுமோ அங்கே இல்லை, பட் ஆப்போசிட்ல டாப்ல இருந்துகிட்டு இருக்கு. இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி கவலையே கொள்ளாத நாடுகள் பட்டியலில் சைனா இப்போ வரைக்கும் நிலைச்சிருக்கிறதா சர்வதேச அவதானிகள் வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சரிப்பா, சைனா பத்தி பேசிட்டோம். அமெரிக்காவோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கவலைக்கிடம். அமெரிக்கா நிலைமையும் கவலைக்கிடம். ஏன்னா அங்கெல்லாம் கார் இல்லாத வீடுகளை பார்க்க முடியுமா? அமெரிக்காவில் பாப்புலேஷன் அதிகபட்சம் ஒரு முப்பத்தி மூணு கோடி பேர் இருப்பாங்களா? ஆனால் அங்கே கார்கள் அப்படின்றதோட எண்ணிக்கை ரொம்ப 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 அதிகம். ஐம்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குங்க அமெரிக்கா அந்த இண்டெக்ஸ்ல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ரெண்டாயிரத்தி ஐம்பதுல பருவநிலை மாற்றத்தால அதிகமா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்க நாடுகள் பட்டியல் எடுத்துக்கிட்டா அதுல சைனா, அமெரிக்கா, இந்தியா இந்த மூன்று நாடுகளும் இருக்கு. நாம இதுக்கப்புறமா விழிப்புணர்வு அடையாம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மூன்று நாடுகளை பேஸா வச்சு உலகளாவிய பேரழிவை பருவநிலை மாற்றம் சார்ந்து நாம ஃபேஸ் பண்ண நேரிடும். நாம சுயநலமா நாம என்ன நூறு வருஷம் அதிகபட்சம் இருப்போமா, அதுக்கப்புறம் செத்து போயிட்டா எவன் எப்படி போனா நமக்கு என்ன, பூமி இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அப்படி மட்டும் சுயநலமா இருந்துட்டோம்னாக்கா நமக்கு பிறந்த குழந்தைங்க அதுங்களோட அடுத்த சந்ததி எல்லாமே பாதிக்கப்படும். ஸோ உங்க சந்ததி சிதையக்கூடாதுன்ற பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இப்பயாவது விழிப்புணர்வை மனசுல ஏந்துங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.